பிள்ளை தான் வயதில் மூத்தால் பிதாவின் சொற்புத்தி கேளான். புதல்வன் பிராயம் முதிர்ந்தவனாகிவிட்டால் தந்தை சொல்கின்ற புத்திமதிகளை கேட்க மாட்டான். பையன் தந்தையோட தோளுக்கு மேலே வளர்ந்துட்டான் அப்படின்னா தந்தையோட பேச்சை கேட்குற காலங்கள்லாம் மலையேறி போயிடுச்சு இல்லையா? அப்பா பேச்சை தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாங்கன்னா பிள்ளைகள்லாம் இந்த காலத்தில் கேட்கறது இல்லை. அதை தான் அப்பவுமே சொல்லி வச்சிருக்கிறாங்க. கள்ளின் நல் குழலால் மூத்தால் கணவனை கருதி பாராள். கல் என்றால் போதை வஸ்துவை குறிக்கும் இல்லையா? இங்கே கல் என்ற பதம் தேன் என்ற பொருள்படும்படி அமைந்துள்ளது. கள்ளின் நல் குழலால், தேனையுடைய அழகிய கூந்தலையுடைய பெண்மணி அப்படிங்கிறது இங்கே பொருள்படும்படியாக அமைஞ்சிருக்கு. கூந்தல்ல எங்கிருந்து தேன் வந்துச்சு? இந்த இடத்துல அந்த பெண்மணியானவள் தலை நிறைய பூக்களை சூடிக்கொண்டிருக்கிறாள். அந்த பூக்கள் எத்தகைய பூக்களாக இருக்கின்றன? தேனை சொரிந்த. தேன் எந்த பூக்கள் அதிகமாக சொரிந்து காணப்படும்? வண்டுகள் மொய்க்காத, தேனீகள் அண்டாத மலர்களில் மட்டுமே தேன் அதிகமாக சொரிந்து காணப்படும். அத்தகைய பவித்திரமான, எதுவுமே தீண்டாத பவித்திரமான மலர்களை தலையில் சூடிக்கொண்டிருக்கும் பெண்ணானவள் முதுமையடைந்து விட்டால் தன் மணாளனை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாள். தெல்லற வித்தை கற்றால் சீடனும் குருவை தேடான். தெல்லற அப்படின்னா தெளிவாக, ஐயம் திரிவர ஐயம் ஏதுமின்றி சந்தேகமில்லாமல், தெல்லற வித்தை கற்றால் ஐயம் ஏதுமின்றி கல்வியை கற்றுக்கொண்ட பின் சீடனும் குருவை தேடான், மாணாக்கனும் ஆசிரியரை நாடமாட்டான். உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் உலகோர் பண்டிதரை தேடார். சரீரத்தில் உள்ள வியாதிகள் குணமடைந்து விட்டால் இவ்வுலகத்தினர் அதன் பின் வைத்தியரை நாடமாட்டார்கள். காலம் வந்த பின்பும் காரியம் முடிந்த பின்பும் நடப்பவை யாவை? பிள்ளைதான் வயதில் மூத்தால் பிதாவின் சொற்புத்தி கேளான். கள்ளின் நல்குழலால் மூத்தால் கணவனை கருதி பாராள். தெல்லற வித்தை கற்றால் சீடனும் குருவை தேடான். உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் உலகோர் பண்டிதரை தேடார்.